எங்கேயாவது புதுச்சேரி மாநிலம் இருக்கிறதா? புதுச்சேரி மாநிலத்துக்கான திட்டங்கள் இருக்கின்றனவா? புதுச்சேரிக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்கிறார்கள்? 3450 கோடி. இந்த 3450 கோடி இப்பொழுது இருக்கின்ற 13,500 கோடி பட்ஜெட்டில் 20% கூட வரவில்லை. எங்கள் ஆட்சி காலத்தில் அது 28% இருந்தது. இதுதான் சிறப்பான பட்ஜெட்டா? புதுச்சேரி மாநிலத்தை புறக்கணிக்கிற பட்ஜெட். முதலமைச்சர் ரங்கசாமிக்கு தெரியும், இந்த பட்ஜெட்டை விமர்சனம் செய்தால் மறுநாள் அவருடைய நாற்காலி அவருக்கு இருக்காது. வருமான வரி உச்சவரம்பு உயர்த்தப்பட்டிருக்கிறது, அதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் ஒருபுறம் வேலை இருந்தால்தான் வருமானம் வரும், வருமானம் இருந்தால்தான் அந்த உச்சவரம்பு நடைமுறைப்படுத்த முடியும். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு இந்த உச்சவரம்பை கொண்டு வந்தால் அதனால் என்ன பிரயோஜனம், என்ன பலன்? குறிப்பாக அரசு ஊழியர்களுக்கு அது பயன்படும். அது அது குறிப்பிடப்பட்ட மக்களால் எதிர்பார்க்கப்பட்ட அம்சம்தான், அது இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் விவசாயிகளுக்கு நிறைய சலுகைகளை மோடி கொடுத்திருக்கிறார் என்று மாநில முதலமைச்சர் திரு ரங்கசாமி கூறியிருக்கிறார். நான் தயவு செய்து அவரை கேட்டுக்கொள்கிறேன். முழுமையாக நான் அந்த பட்ஜெட்டை முழுமையாக படித்தேன். நான் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களை கேட்டுக்கொள்கிறேன், அந்த பட்ஜெட்டை முழுமையாக படித்துவிட்டு சொல்லுங்கள். எங்கேயாவது புதுச்சேரி மாநிலம் இருக்கிறதா? புதுச்சேரி மாநிலத்துக்கான திட்டங்கள் இருக்கின்றனவா? புதுச்சேரிக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்கிறார்கள்? 3450 கோடி. இந்த 3450 கோடி இப்பொழுது இருக்கின்ற 13,500 கோடி பட்ஜெட்டில் 20% கூட வரவில்லை. எங்கள் ஆட்சி காலத்தில் அது 28% இருந்தது. இதுதான் சிறப்பான பட்ஜெட்டா? புதுச்சேரி மாநிலத்தை புறக்கணிக்கிற பட்ஜெட். முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் இந்த பட்ஜெட்டை குறை சொன்னால் அவருடைய பதவி பறிபோகும் என்பதற்காக இதை பாராட்டி பேசுகிறாரே தவிர அவருடைய உள்நோக்கத்தோடு முழு மனதோடு இந்த பட்ஜெட்டை ஆதரிக்கவில்லை. முதலமைச்சர் ரங்கசாமிக்கு தெரியும், இந்த பட்ஜெட்டை விமர்சனம் செய்தால் மறுநாள் அவருடைய நாற்காலி அவருக்கு இருக்காது. ஆகவேதான் பாராட்டி பேசுகிறார். இது புதுச்சேரி மாநில மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.